Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர் திரு சிவபசுபதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து திருமணத்தை பற்றி பார்க்கலாம் சார். இப்போ ஒருத்தருக்கு வந்து திருமணம் நடக்கணும் அப்படின்னா திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகங்கள் வந்து எப்படி இருக்கணும் சார்? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
ஓம் நமச்சிவாயம். Astro Tamizha நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஒருடைய ஜாதகத்தில் திருமணத்தை நடத்தி வைக்கும் கிரகம் சுக்கிரன், களத்திரக்காரகன். பெண்களுக்கு செவ்வாய், இதை மங்களக்காரகன் என்பார்கள். ஒரு பெண் ஜாதகத்தில் ஏன் என்றால் முதலில் பெண்களை எடுத்துக்கொள்வோம். பெண்ணுடைய நட்சத்திரத்தை வைத்து தான் நாம் பொருத்தம் பார்க்கிறோம். அப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு. அதுபோல் ஆண்களுக்கு சுக்கிரனும் குருவும் நல்ல இடத்தில் இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை உண்டு. அதனால்தான் ஆண்கள் ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும் பொழுது முதலில் பார்ப்பது குருவைத்தான். அப்போ குரு பார்வை அவருடைய லக்னத்திற்கோ ராசிக்கோ இருந்தால் அந்த பையனிடம் நல்ல குணம் இருக்கும், அந்த பையனிடம் நல்ல திறமை இருக்கும், அந்த குடும்பம் சிறப்பான குடும்பம் என்று முடிவு செய்வார்கள். அதற்கு பின் தான் மற்ற கிரகங்களுடைய பார்வைகளை பார்ப்போம். எந்த மாதிரி யோகங்கள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் உண்டு? முதலில் நாம் எடுத்துக்கொள்வது சூரியனும் புதனும் சேர்ந்து புதாத்திய யோகம். அப்போ அந்த புதாத்திய யோகம் ஒருவருக்கு இருந்தாலே அவர்களுடைய புத்தி கூர்மை சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு செய்யக்கூடிய செயல்கள், ஏன்னா சூரியன் தான் ஒரு ஜாதகத்தில் ஆத்மகாரகன். அப்போ வந்து பலத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது நவ கிரகத்தில் அதிக டிகிரியில் இருந்தால் அவரை ஜெயிக்க வைக்க யாராலும் முடியாது. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கும் பொழுதும் அவர்களுக்கு நிச்சயம் திருமண வாழ்க்கை உண்டு. சூரியனுக்கு நேர் எதிரில் சந்திரன், இது பௌர்ணமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பவுமே ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் மிக முக்கியமான கிரகம். ஒருவருக்கு திருமணம் அமையும் பொழுது அவங்களுடைய வம்சத்தையும் அலசி பார்க்க வேண்டும். அப்போ சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டில் இருக்கக்கூடாது. சூரியனும் சந்திரனும் நீசமடைந்து இருக்கக்கூடாது. சூரியனும் சந்திரனும் ஒருவருடைய ஜாதகத்தில் பகை கிரகங்களுடன் சேர்ந்தோ கிரகண தோஷத்திலோ மாட்டி இருக்கக்கூடாது. அப்போ சூரியனுக்கு நேர் சந்திரன் இருந்தால் ஒரு ஆண் ஜாதகத்திற்கு கண்ணை மூடிக்கிட்டு திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு. அடுத்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமாவாசை யோகம். இந்த அமாவாசை யோகம் என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்தாலே அவங்க வம்சம் வளரும்.
ஏன்னா அமாவாசைக்கு அடுத்த நாளிலிருந்து வளர்பிறை ஆரம்பிப்பதால் அவங்களுடைய வம்சம் வளரும். அப்போ அமாவாசை யோகத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு அவருக்கு நிச்சயம் திருமண வாழ்க்கை உண்டு. அதனால்தான் முன்னோர்கள் ஒரு ஆண் அமாவாசையில் பிறந்தால் அந்த வம்சம் சிறப்பாக இருக்கும். அதே ஒரு பெண் அமாவாசையில் பிறந்து இருந்தால் அது அடுத்த வீட்டிற்கு சென்ற பின் தான் அந்த குடும்பத்திற்கு வளர்ச்சி வரும் என்பார்கள். அடுத்து செவ்வாயும் சுக்கிரனும், இந்த ரெண்டு கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தாலோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்வை இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு. அதேபோல் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருந்தால் மகாலட்சுமி யோகம் என்பார்கள். அந்த மகாலட்சுமி யோகம் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயம் திருமண வாழ்க்கை உண்டு. அதுபோல் குருவுக்கு திரிகோணத்தில் ராகு இருந்தால் அஷ்டலட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் திருமணத்திற்கு ராகு தான் முக்கிய கிரகம். ராகு இல்லாமல் ஒருவர் திருமணங்கிறது செய்ய முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் ராகுவினுடைய தொடர்புகள் நிச்சயம் வரும். அப்போ குருவும் ராகுக்கும் தொடர்பு இருந்தாலும் அவர்களுக்கு திருமண யோகம் நிச்சயம் ஏற்படும். அடுத்தது மிக முக்கியமானது நான்கு மூலையிலும் கிரகங்கள். அப்போ வந்து சதுர்த்த கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகர் சகல செல்வாக்குடன் வாழ்வார்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த சதுர்த்த கேந்திரத்தில் கிரகங்கள் இருந்தாலும் அவர்களுக்கு திருமண வாழ்க்கை நிச்சயம் உண்டு. அது அடுத்தது மிக முக்கியமானது பஞ்சமகா புருஷ யோகங்கள். அப்போ வந்து பஞ்ச கிரகங்கள் என்று அழைக்கப்படும் செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த ஐந்து கிரகங்கள் லக்ன கேந்திரத்திற்கு ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்பார்கள். அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஆட்சியிலோ உச்சத்திலோ இருந்தால் இதற்கு ருசக யோகம் என்பார்கள். அப்போ அந்த ருசக யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் திருமண வாழ்க்கை உண்டு. அடுத்து புதனுக்கு கேந்திரத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருந்தால் பத்திர யோகம் என்பார்கள். அப்போ பத்திர யோகத்தில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் பலன் உண்டு. அதுபோல் குரு பகவான், அப்போ அந்த குரு பகவான் லக்னத்துக்கு கேந்திரத்தில் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தால் ஹம்ச யோகம் என்பார்கள். அப்போ வந்து ஹம்ச யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் சகல செல்வாக்கு நிச்சயம் ஏற்படும். அடுத்து சுக்கிரன், அந்த சுக்கிரனும் அதுபோல் லக்னத்து கேந்திரத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் மாளவியா யோகம். அப்போ மாளவியா யோகத்தில் பிறந்தவர்கள் மச்சு வீடு மாடி வீடு கட்டி வாழ்வார்கள் என்பார்கள். அப்போ மாளவியா யோகத்தில் பிறந்தவர்களுக்கும் நிச்சயம் திருமண வாழ்க்கை உண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் லக்னத்து கேந்திரத்தில் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தால் சசயோகம். அப்போ வந்து சசயோகத்தில் பிறந்தவர்கள் சகல செல்வாக்குடன் வாழ்வார்கள். அப்போ அந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள் இருந்தாலே அவர்களுக்கு வெற்றி உண்டு.
அடுத்தது புஷ்பகலா யோகம். அப்போ புஷ்பகலா யோகம் என்பதும் லக்னத்திலே லக்னாதிபதி ஆட்சி பெற்று இருப்பது புஷ்பகலா யோகம். அப்போ புஷ்பகலா யோகத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் பூமியில் கிடைக்கக்கூடிய செல்வம், செல்வாக்கு, சிறப்புகள் அனைத்தும் அவருக்கு நிச்சயம் அமையும். அதனால் ஒருவர் திருமணம் செய்யும் பொழுது இந்த யோகங்களில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நிச்சயம் திருமணம் உண்டு. அதனால்தான் ஒரு ஆண்களுக்கு சுக்கிரனையும் குருவையும், ஒரு பெண்ணுக்கு செவ்வாயும் சுக்கிரனையும் நாம் இணைத்து பார்க்கிறோம். அப்போ இந்த கிரகங்கள் நன்றாக இருந்தால் திருமண வாழ்க்கையும் சிறப்பாக அமையும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த திருமணத்தை வந்து நடத்தி வைக்கக்கூடிய யோகங்கள் எப்படி இருக்கணும்னு வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்களை சொன்னீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.